நண்பர்களே, puratchi thalaivi amma அவர்களின் வாழ்க்கையில் அவர் சந்தித்த சவால்களில் மிக தலையாய சவால்கள் என்றால் அது அரசியல் சவால்தான் என்று பேசுவதற்கு இப்பொழுது sivanandhini வருகிறார்.
நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மணம் முழுதும் சோலைக்கில்லை, நெல் ஆகும் கதிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்திற்கில்லை, பல் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை. எல்லாமே பிறருக்கு உழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறருக்கு உழைக்க வேண்டுமம்மா என்று அன்னை தமிழை வாழ்த்தி வணங்கி அன்பு வணக்கங்களோடு தொடங்குகின்றேன். சந்தியாவின் மகளாக பிறந்து இந்தியாவின் மகளாக உயர்ந்து இன்றைக்கு வரைக்கும் நெஞ்சமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய தங்க தாரகை puratchi thalaivi amma அவர்களின் பிறந்த நாளில் அவர்களையும் வணங்கி உலகெங்கும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பு வணக்கம். அம்மாவுக்கு மிகுந்த சவாலாக அமைந்தது திரை வாழ்க்கையா அரசியல் வாழ்க்கையா? நடுவர் அவர்களே, இந்த மேடை எனக்கு மிகவும் பிடித்த மேடையாக மாறிவிட்டது. நடுவர் உள்ளிட்ட இரு அணியைச் சேர்ந்த பேச்சாளர்கள் உள்ளிட்ட இந்த அரங்கத்தில் இருப்பதிலேயே அவர்களுடைய அனுபவம் என்னுடைய வயதாக இருக்கக்கூடும். இவ்வளவு மூத்தவர்கள் இருக்கக்கூடிய நாற்காலிகளுக்கு அருகாமையில் அவர்களுக்கு இணையாக என்னையும் அமர வைத்து இந்த மேடையில் பேச வைத்ததற்காக முதலில் இந்த அரங்கத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய கால் பணிந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். பொதுவாக இந்த சமூகம் ஒரு பெண் சமூகம் சார்ந்து இயங்குவது என்பதே எட்டாக்கனிதான். என் puratchi thalaivi இந்த சமூகத்திற்காக வர வேண்டும் என்று எண்ணிய போது ஆண்கள் மட்டுமே ஆணாதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த மிக முக்கியமான ஒரு இடத்திற்கு என் தலைவி வந்தார். திரைத்துறையில் பொதுவாக பெண்கள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் நிறைய சவால்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்போது கூட ஒரு ஓரவஞ்சனை இருக்கும். நடிகரின் பெயர்கள் அந்த பெரிய திரையில் நடுவிலே பெரிதாக இருக்கும். நடிகையின் பெயர்கள் ஒரு ஓரத்தில் சிறியதாக நடிகை என்று வந்துவிடும். ஒரு ஓரத்தில் கூட அரசியலில் பெண்களுக்கு இடமில்லை உறவுகளே. அப்படி இருந்த சமூகத்தை பெண் வீட்டை மட்டும் ஆள்பவள் அல்ல, இந்த நாட்டையும் ஆள்பவள் என்று உரக்கச் சொன்னவர். நிறைய சம்பவங்களை அவரோடு பயணித்தவர்கள், அவரோடு வாழ்ந்தவர்கள், அவரோடு உழைத்தவர்கள் என்று பட்டியலிட்டார்கள். எனக்கு முன்னால் நிறைய பாடல்களையும் குறிப்பிட்டு காண்பித்தார்கள்.
அதாவது நம்ம இலக்கியங்களில் படித்திருப்போம், சங்க காலங்கள்ல கண்ணகி தன் கணவனுக்கு ஒரு இழுக்கு வந்த போது தலைவிரி கோலத்தோடு அந்த மன்னனை பார்த்து தேரா மன்னா செப்பது உடையன் என்று கேள்வி எழுப்பி மதுரையே எரித்தெறிந்தாளே, அந்த கண்ணகி போன்ற உருவத்தை நான் வாழ்ந்த காலத்தில் ஒருவரை பார்த்தேன் என்று சொன்னால் ஜே அவர்கள் மட்டும்தான். ஏன் தெரியுமா? சட்டசபையில் ஆணாதிக்கவாதிகள் அவரை வெளியில் தள்ளிய போது தலைவிரி கோலத்தோடு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். திமிர்ந்த ஞானச்சருக்கோடு சொன்னார், மீண்டும் இந்த சட்டசபைக்கு வருவேன், எப்படி தெரியுமா, முதலமைச்சராக வருவேன் என்று சூளுரைத்தார். வந்தார், வென்றார். எப்படி தெரியுமா? இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் தான். ஒரு பெண் என்ன செய்து விடுவாள், அவளால் என்ன செய்ய முடியும் என்று கேலிகள் கிண்டல்கள் பேசிய சமூகத்திற்கு இருநூற்று இருபத்தி ஐந்து தொகுதிகளில் மாபெரும் வெற்றி கொண்டாரே puratchi thalaivi amma. முதலமைச்சராகவே உள்ளே வந்தார். jayalalitha எனும் நான் என்ற பெயர் சாமானிய மக்களின் நெஞ்சில் ஈரத்தையும், ஏன் மேலவையில் இருந்து கொண்டு கீழவையை பார்க்காமல் கண்டும் காணாமல் பெண்ணை புறம்பேசிய கூட்டத்திற்கு நெஞ்சை நடுங்க வைத்த குரல் என்று சொன்னால் அது puratchi thalaivi amma அவர்கள் மட்டும்தான். இன்றைக்கு வரைக்கும் இந்த சமூகத்தில் நிறைய அவல நிலைகள் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முதல் புள்ளி ஜே jayalalitha என்கின்ற குரல் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு பெண் பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் ஊமை, இப்படி பட்ட பெயர்களா சூட்டி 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 மூளையில் ஒடுக்கி வைத்த சமூகத்திற்கு பெண் என்பவள் நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டிய இனம் அல்ல, நீங்களெல்லாம் கொண்டாடி தீர்க்க வேண்டிய குலதெய்வம் என்று சூளுரைத்தவர் puratchi thalaivi amma. எல்லோரும் இன்னைக்கு வந்து நகர்ப்புறங்களிலிருந்து வந்திருக்க கூடும். நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏ மாத்தூர் என்ற கிராமத்தில் ஆடு மேய்ப்பவரின் மகள். பள்ளிக்கூடம் முடித்து நீங்கள் திருமணம் செய்து வைத்தீர்கள் என்றால் தாலிக்கு நாலு கிராம் தங்கம், இருபத்தி ஐயாயிரம் தொகை. இதே நீங்கள் கல்லூரி படிப்பு படிக்க வைத்தீர்கள் என்று சொன்னால் தாலிக்கு தங்கம் எட்டு கிராம், ஐம்பதாயிரம் ரொக்கத்தொகை என்று சொன்னார். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், பள்ளி காலத்தோடு எங்களுடைய கனவுகள் சிதைந்துவிடும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த கிராமப்புற பெண்களுக்கு கல்லூரியின் வாசலின் அந்த காற்றை சுவாசிக்க வைத்த பெருமை puratchi thalaivi amma அவர்களுக்கே உண்டு. நடுவர் அவர்களே, உங்களுக்கு நிறைய இலக்கியங்கள் தெரிந்திருக்க கூடும். பொதுவாக இன்னைக்கு எத்தனையோ இலக்கியங்கள் வந்து விட்டது. மேலோட்டமாக சொல்வார்கள், திருக்குறளுக்கு பிறகு எத்தனை இலக்கியங்கள் தமிழில் வந்தாலும் கூட திருக்குறளின் சாயல் இருக்கிறது என்று சொல்வார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களும் நடிப்புத்துறைக்கு வந்த பிறகு இன்றைக்கு வரைக்கும் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் அவர்களின் சாயல் இருக்கிறது என்று சொல்வார்கள். எத்தனை எத்தனை கட்சிகள் தொடங்கினாலும் அரசியல் என்று சொன்னால் என்னுடைய jayalalitha அம்மாவின் தடம் இருக்கும் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். தடத்தை பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு பெண் குழந்தை பிறந்ததிலிருந்து அவளுக்கு அந்த தொட்டில் குழந்தை திட்டமாக இருக்கட்டும், ஏன் அவ வளர்ந்து கல்யாணமாகறதா இருக்கட்டும், குறிப்பா வளைகாப்பு என்கின்ற ஒன்றே இந்த சமூகத்தில் இல்லாமல் எத்தனை பிள்ளைகள் தன் குழந்தைகளை பெற்றெடுத்திருப்பார்கள் தெரியுமா? அப்படிப்பட்ட பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மாவாக கருவுற்றதால் அவையெல்லாம் கர்ப்பிணி பெண்களாக மாறினார்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தியதால் கருணை ஊற்றை தாயாக இன்றைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கிறார்களே அம்மா அவர்கள். சைக்கிளாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், செருப்பாக இருக்கட்டும், திரும்புகிற திசையெல்லாம் ஜேவின் முகங்கள் நம் கண் முன்னே வந்து வந்து போகும். அவர் சந்திக்காத பாதைகளா? எத்தனை எத்தனை கேள்விகள், எத்தனை எத்தனை இடர்கள், எத்தனை எத்தனை கவலைகள், அத்தனைக்கும் ஒற்றை பதில் ஜே என்னும் நான் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். எங்களுடைய இயக்கம் தவ வாழ்க்கை நிறைந்த இயக்கம். எங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரும் இந்த மக்களுக்காக உழைப்பார்கள் என்று சூளுரைத்தாரே, அந்த அம்மா பார்க்காத சவாலா? திரை வாழ்க்கை என்பது மலர் கிரீடம், அரசியல் வாழ்க்கை என்பது முள் கிரீடம். ஒரு உண்மையை மட்டும் சொல்கின்றேன் உறவுகளே, இன்னைக்கு சாமானிய மக்களின் அதிகபட்ச குரல், சமீப காலமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பெண் பிள்ளைகளின் பிரச்சனைகள் திரும்புகின்ற திசையெல்லாம் தொலைக்காட்சி பெட்டியை திறந்து வைத்தால், நாளிதழ்களை திரப்பி பார்த்தால், ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, இருபத்தைந்து வயதுடைய கல்லூரி மாணவி, நாற்பத்தைந்து வயதுடைய அம்மாக்கள், எழுபத்தைந்து உடைய பாட்டிகள் சீரழிக்கப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி தினந்தோறும் தினந்தோறும் நம் கால்களில் விழுகிறதே. அப்போது எல்லோரும் என்ன சொல்கிறார் தெரியுமா? என் அம்மா மட்டும் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு நீதி கிடைத்திருக்காதா என்று ஏங்கக்கூடிய எத்தனை உறவுகள் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறார்கள் தெரியுமா? நேற்று யதார்த்தமாக ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சொல்கிறார், அம்மா படம் வைத்திருந்தார், நான் இங்க பேச வர்றேன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லல, உங்களை அம்மா ரொம்ப பிடிக்குமான்னு. அம்மாவை யாருக்குமா பிடிக்காது? அம்மா இருந்தாங்க, பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லம்மா, ஆண்களுக்கும் பாதுகாப்பா கொடுத்தாங்க. வெள்ளைக்காரர்கள் இருந்து போர் செய்து வந்தாலே வீரமங்கை வேலு நாச்சியார், கை குழந்தையோடு வெள்ளையர்களை எதிர்த்து போராடினாலே சான்சி ராணி, அவரை நான் வரலாற்று பக்கத்தில் தான் படித்திருக்கிறேன். ஆனால் நான் பிறந்த பிறகு ஒரு புத்தகம் படித்தேன், அப்போதுதான் திறந்தது. ஒருவேளை வீரமங்கை வேலு நாச்சியாரும் சான்சி ராணியும் என் அம்மா puratchi thalaivi ஜேயாகத்தான் இருந்திருக்க கூடுமோ என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு உணர வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை பெண் வாழ்க்கை என்று சொன்னாலே சவாலாகத்தான் இருக்கும். அதிலும் அரசியல் வாழ்க்கை மிகுந்த சவாலாக இருந்தது. அரியா சனத்திற்காக ஒரு நாளும் அம்மா ஆசைப்பட்டதில்லை. ஒன்றும் அரியா சனத்திற்காக மட்டும்தான் என் அம்மா கவலைப்பட்டார். தமிழ்நாட்டு மக்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்று திட்டங்களை வகுத்து வகுத்து கொடுப்பதற்காக கவலைப்பட்டார். இன்று தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தாயின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜே ஜே இருக்கும்போது மட்டும்தானே தமிழ்நாட்டு மக்கள் ஜே ஜே என்று மகிழ்வாக வாழ்ந்தார்கள், இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? உறவுகளே, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்று திரைப்பாடலுடன் சொல்கின்றேன். பூமி உள்ளவரை எங்கள் அம்மாவின் பெயர் நிலைத்திருக்கும். ஏன் புரட்சி தலைவி என்கின்ற பெயர் எல்லோரு இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும்.
இளைஞர்களே, மாணவர்களே, பெண்களே, எதற்கும் அஞ்சாதீர். அணஞ்சுதல் இல்லை, அமுங்குதல் இல்லை, நாண்டுதல் இல்லை, எது நேரம் விடப்பட மாட்டோம். காரணம், தமிழ்நாட்டை ஆண்டவர் ஆண்கள் என்பதற்காக அல்ல. எத்தனை ஆண்கள் ஆண்டாலும் நாங்கள் புரட்சி தலைவியின் வாரிசுகள், வார்ப்புகள் என்கின்ற கர்வத்தோடு புறப்படுங்கள். அரசியல் நமக்கான களம். ஏன், எதற்கு, எப்படி, எதனால் என்ற கேள்வி ஆண்கள் மட்டுமா கேட்க வேண்டும்? இல்லை. ஏன், எதற்கு, எப்படி, எதனால், ஏன் செய்வீர்கள் என்ற கேள்வி பெண்களாலும் கேட்க முடியும். கேளுங்கள், புறப்படுங்கள். நாம் புகழ்ச்சிக்காக பிறந்தவர்கள் அல்ல, புரட்சி செய்ய பிறந்தவர்கள். புறப்படுவோம் புரட்சிக்கு. மழையால் கரைந்து விடுவதில்லை மலை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல், கால மாற்றத்தால் சிறுத்து விடுவதில்லை சிலை. எத்துணை எத்துணை தலைவர்கள் வந்தாலும், மாற்று கட்சிக்காரராக இருந்தாலும், மற்ற மாநிலத்து முதலமைச்சராக இருந்தாலும், ஒருவரை பார்த்து திகைத்து வியந்து நின்றார்கள். அவர்தான் நாம் நெஞ்சமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய தங்க தாரகை, மண்ணின் தேவதை, சிங்கப்பெண்ணாக சிங்க குரலில் கர்ஜித்த ஜே jayalalitha என்னும் நான் என்கின்ற என் அம்மா என்று சொல்லி இத்தனை நேரம் பொறுமையாக என் உரையை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்வது, வரலாற்று பக்கங்களை திருப்பியும் திரும்பியும் பாருங்கள். ஜே jayalalitha என்பது வரலாறு அல்ல, அது ஒரு அரசியல் சகாப்தம். நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மாத்தூர் sivanandhini, ஒரு கிராமத்துலேருந்து வந்ததா சொன்னீங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு அம்மா இல்லாத இந்த சூழல்ல கிராமத்தில் அம்மாவை பற்றி, புரட்சி தலைவரை பற்றி மக்கள் பேசுகிறாங்களா?
இதுக்கு வந்து சந்தேகமே கிடையாதுங்க ஐயா. ஏன்னா நான் கிரா அதனாலதான் என்னுடைய உரையில் அதை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஏன்னா எட்டு பேச்சாளர்கள் இருக்கும் பொழுது அம்மாவினுடைய நலத்திட்டங்களை நிச்சயமாக பட்டியலிடுவார்கள். நான் இந்த பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளர் என்பது போது நிறைவான கருத்தாக ஒன்றை இந்த மண்ணின் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். உள்ளபடியே எத்தனை இலவச பேருந்துகள் வந்தாலும் நாங்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பயணப்பட்டது எங்கள் அம்மா இருந்த காலத்தில்தான் என்று நிறைய பாட்டிகளும் தாய்மார்களும் இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மாற்று கருத்து இல்லை. ஒரு உண்மை என்ன தெரியுமா? இளைஞர்கள் தான் எதிர்காலத்தின் தூண் என்று இன்றைக்கு நிறைய தலைவர்கள் இளைஞர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மா மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் இளைஞர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள் அத்தனை பேருமே புரட்சி தலைவியின் பின்னால் புரட்சி செய்ய புறப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கும் தயாராக இருக்கிறார்கள் என்று அவர்களில் ஒருவராக இந்த மேடையில் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
நன்றி, வணக்கம்.